ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்க அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது வாழ்க்கையில் தொடர்ந்து அதிர்ஷ்டமாகவே இருக்கும். சில பேருக்கு வந்து துரதிர்ஷ்டமாகவே இருக்கும். அப்போது அதிர்ஷ்டம் என்பது வந்து எல்லாருக்கும் தேவை தான். சில பேருக்கு வந்து வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்தால் நம்ம எந்த மாதிரி உணவுகளை பழங்களை சாப்பிட்டா நமக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறத வந்து இந்த இயற்கை இயற்கை நட்சத்திரம் மூலமாக நான் உங்களுக்கு வந்து சில பரிகாரம் சொல்கிறேன். என்னென்ன பழங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இருபத்தேழு நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கும் வந்து அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து பதிமூணாவது வரும் நட்சத்திரம் வந்து அதிர்ஷ்டமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பழங்களை வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து தேடி வந்து கொண்டே இருக்கும். சரி, இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பழம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம் நீங்கள் அடிக்கடி சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். ஆரஞ்சு மிட்டாயும் சா இப்படி அப்படியே ஆரஞ்சு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம், அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். இந்த பரணி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பப்பாளி பழம், சாத்துக்குடி இதை வந்து நீங்கள் அடிக்கடி நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். அதிர்ஷ்டம் வந்து அப்படிங்கிறது வந்து உங்களை தேடி வரக்கு உண்டான சூழ்நிலையை வந்து அந்த அந்த பழங்கள் வந்து உருவாக்கி கொண்டே இருக்கும். அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பழங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை, தேன். உலர் திராட்சைன்னா அந்த பாயசத்துக்கெல்லாம் போடுவோம்ல உலர் திராட்சை, அந்த திராட்சையும் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கருப்பு திராட்சையில் உதிர்ந்து போன திராட்சை இருக்கலாம், அதையும் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். தினமும் ஒரு சொட்டு தேன் வாங்கி வச்சு ஒரு சொட்டு நாக்கில் வச்சுக்கிட்டே இருங்க, அதிர்ஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து விளாம்பழம், சப்போட்டா பழம். இந்த விளாம்பழம் கிடைக்கிற காலங்களை வந்து ஜூஸ் போட்டு நீங்கள் வாங்கி குடிங்க. சப்போட்டா பழம் வந்து உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். அந்த பழத்தை நீங்கள் அடிக்கடி சாப்பிடும்போது அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து மிருகசீரிச நட்சத்திரம். இந்த மிருகசீரிச நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா நொங்கு. நொங்கு வந்து கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். பனை மரத்தில் ஆன உணவு வகைகள் அனைத்தும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பொருள் தான். பனங்கிழங்கு, பனங்கருப்பட்டி, பனம் பனை நொங்கு, பணத்து பண பனை மரத்தில் வர்ற அனைத்து வகையான பனங்கற்கள்லேருந்து எல்லாமே எடுத்துக்கலாம். உணவாக நீங்கள் எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வந்து கொண்டே இருக்கும். அதிர்ஷ்ட தேவதை வீட்டு வாசலில் வந்து நிற்பாள். அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு பழங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செர்ரி பழம், கீரைகள், வெள்ளாரைக்கீரை. அப்போ அடிக்கடி செர்ரி பழம் சாப்பிடுங்க. கீரை வகைகளை வந்து கிடைச்சா விடாமல் சாப்பிடுங்க. வெள்ளாரைக்கீரையை நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து புனர்பூசம் நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் பிறந்த நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டமான பழங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யா பழம். அப்போ கொய்யா பழத்தை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து நீங்கள் வாங்கி சாப்பிடுவதும், வீட்டில் மரம் வச்சு வளர்ப்பதும், அதே சமயத்தில் வந்து எங்கேயா ஒரு பக்கம் போகிறோம் அதிர்ஷ்டமான நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னாச்சுன்னா கொய்யா இலையை பிடுங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு போனாலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு உங்களுக்கு கூடவே இருக்கும். கொய்யா மரத்தை நீங்கள் பாதுகாப்பாக பயன் பயன் பயன்படுத்திக்கிடுங்க. அடுத்து வந்து பூசம் நட்சத்திரம்.
இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், காளான். அப்போ காளான் வந்து எங்கே எல்லா பக்கம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இப்போ தான் வந்து தள்ளுவண்டியில் போட்டு எல்லா பக்கமும் காளான் வந்துட்டு இருக்கிறாங்களே, அதையும் சாப்பிடலாம். வேறு காளான் வாங்கி குழம்பு வச்சும் சாப்பிடலாம். அதே சமயத்தில் வந்து காலிஃப்ளவர் பூ அது கிடைச்சாலும் நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டமான உணவு அது. அதே சமயத்தில் வந்து வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் கிடைச்சாலும் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து அது அதிர்ஷ்டமான பழங்கள் காயில் சேர்ந்து வரும். சரிங்களா? அடுத்து வந்து ஆயிலிய நட்சத்திரம். இந்த ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பழம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம். அப்போ அந்த பலாப்பழத்தை வந்து நீங்கள் யாருக்கும் கொடுக்காம ஒத்தையிலே சாப்பிடுங்க, இதே அதிர்ஷ்டம். ஏன்னா பலாப்பழம் வந்து யாருக்குமே சொந்தக்காரங்களுக்கு பந்தக்காரங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாலே குடும்பத்தில் ஒரு விரிசல் வந்துடும், சண்டை வந்துடும். இது எங்கள் ஏரியாவில் உண்டு. ஆனால் பலாப்பழத்தை யாருக்கா நண்பர்களுக்கு கொடுக்காதுங்க, நீங்களே சாப்பிடுங்க. பலாப்பழத்தை வந்து நீங்கள் விரும்பி சாப்பிட சாப்பிட அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். அதிலே வந்து சின்ன பலா காயெல்லாம் வரும், அது குழம்பு வச்சு சாப்பிடலாம். அதெல்லாம் பழம் பலா பழம்னு சொல்லிட்டாலே பழ மரம் சம்மந்தப்பட்ட அனைத்து வகையான உணவுகளும் நீங்கள் எடுக்க எடுக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா பழங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் கிடைக்கிற காலங்களில் வந்து விரும்பி சாப்பிடுங்க. சீத்தாப்பழம் மரம் வீட்டில் வச்சு வளர்த்து தண்ணி ஊற்றிடுவாங்க. அடுத்து வந்து வீட்டில் வந்து எப்பவும் வெத்தலை பாக்கு வந்து நீங்கள் காய விடாதுங்க. இறைவனுக்கு வெத்தலை பாக்கு படைச்சி ச எடுத்து சாப்பிடுங்க படைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த வெத்தலை பாக்கு எடுத்து நீங்களே வெத்தலை பாக்கு போட்டு தாம்பலம் போட்டு விட்டுருங்க. யாருக்கும் தானமாக கொடுக்க வேண்டாம். அதை வந்து நீங்கள் சாப்பிடுவது சிறப்பு. அதே சமயத்தில் வந்து வெத்தலை வெத்தலையை வந்து வாட விடாமல் பார்த்துக்குங்க. வீட்டிலே வச்சு வெத்தலை வச்சு வளர்த்துட்டு வந்தாலும் உங்களுக்கு சிறப்பு. வெத்தலை மாலை போட போட வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை நோக்கி நகரும். அடுத்து வந்து மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பழங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், ஆப்பிள் பழம். தப்ப அப்போ தக்காளி பழத்தில் வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சா தக்காளி பழம், தக்காளி ஜூஸு, தக்காளி ஜாமுன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். தக்காளி சம்மந்த உணவுகளை சாப்பிடலாம். சும்மாவும் தக்காளி பழத்தை சாப்பிட்டாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். அதே சமயத்தில் ஆப்பிள் பழம், ஆப்பிள் பழம் கிடைக்கிற காலங்கள், ஆப்பிள் பழம் எல்லா பக்கமும் கிடைக்கும். கிடைக்கிற காலங்களில் அதை விரும்பி சாப்பிடுங்க. ஏன்னா அது விலை ஜாஸ்தி. தக்காளி சில நேரம் விலை ஜாஸ்தியாக இருக்கும், சில நேரம் ரெண்டு ரூபா ஒரு ரூபாய்க்கு வரும். அப்போ வாங்கி சாப்பிடுங்க, அதிர்ஷ்டம் உங்கள் கூடவே இருக்கும். தக்காளி செடியும் வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. சரிங்களா? அடுத்து வந்து உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு சாரி அதிர்ஷ்டமான பழங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு திராட்சை மற்றும் பச்சை திராட்சை. திராட்சை பழம் கிடைச்சதுன்னா வாங்கி வச்சு வீட்டில் சாப்பிடுங்க, அதிர்ஷ்டம் கிடைத்து கொண்டே இருக்கும். இன்னொன்று, அதிர்ஷ்டமான உணவுகளை வந்து நீங்கள் யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. அது வந்து நீங்கள் சாப்பிட்றது தான் சிறப்பு. சரிங்களா? அப்போ திராட்சை செடி வீட்டில் வைக்கலாமான்னா வச்சு வளர்த்து தண்ணி ஊற்றுங்க. திராட்சை கொடி ப கொடி படர்ந்து அது வந்து காய்க்கிற ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து தேடி வந்து கொண்டே இருக்கும். அதிர்ஷ்ட தேவை கதவை தட்டுவாள். அடுத்து வந்து அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பழங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம். சரி, இந்த மாம்பழம் வந்து எல்லா காலங்களையும் கிடைக்குமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். சீசனில் தானே கிடைக்கும், மற்ற நேரம் என்ன பண்ணுறது? மாசா குடிங்க, மாங்காய் மாம்பழம் ஜூஸ் குடிங்க. கடையில் தான் இப்போ டிசைன் டிசைனாக வச்சு விற்கிறாங்களே, அதையெல்லாம் நீங்கள் உணவாக எடு பழங்களாக நீங்கள் உணவாக எடுக்கும்போது அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். சிறப்பான வாழ்க்கை நோக்கி நகர்வதை நீங்கள் உணர கண்டிப்பாக உணரலாம்.
அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு பழங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வேப்பம்பழம், அதே சமயத்தில் அன்னாச்சி பழம். வேப்பம்பழத்தை வந்து சாப்பிட வந்து பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. சின்ன குழந்தையாக இருந்தால் வேப்பம்பழத்தை வந்து இப்போ காய வச்சு பழுக்க வச்சு சாப்பிட்ட காலங்கள்லாம் நாங்கள் சாப்பிட்ட காலங்கள்லாம் உண்டு. அது மாதிரி சாப்பிடலாம். அதை வந்து இன்றைய காலகட்டத்துக்கு சரியாக வராது. இன்றைய காலகட்டத்துக்கு என்னென்னாச்சுன்னா தினமும் ஒரு ரெண்டு வேப்ப வேப்ப இலையை பறித்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். அடிக்கடி வேப்ப மரத்து நிழல்ல நில்லுங்க. வீட்டிலே ஒரு வேப்ப மரத்தை வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வாங்க. அன்னாச்சி பழம் கிடைக்கிற காலங்களில் வந்து அன்னாச்சி பழம் வாங்கி சாப்பிடுங்க, அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பழம் என்னென்னு கேட்டிங்கன்னா இலந்த பழம். இலந்த பழமும் பேரிச்சம்பழமும் கிடைக்கிற காலங்களில் நீங்கள் பேரிச்சம்பழம் வந்து எல்லா காலமும் கிடைக்கும், நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். டெய்லி ரெண்டு ரெண்டு சாப்பிடலாம். நிறைய சாப்பிடக்கூடாது, நிறைய சாப்பிட்டாச்சுன்னா அது உடம்புக்கு சூடு. அதே சமயம் இலந்த பழம், இலந்த பழமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து மளிகை கடையில் வந்து இலந்த வடை அப்படின்னு விற்கிறாங்களே, அதை வாங்கி சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அடுத்து வந்து விசாகா நட்சத்திரம். இந்த விசாகா நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பழங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பழம். முந்திரி பழம் வந்து எல்லா காலங்களும் கிடைக்குமான சில காலங்களில் கிடைக்காது. கிடைக்காத முந்திரி பழம் கிடைக்கிற காலங்களில் முந்திரி பழம் பழத்தை சாப்பிடலாம். முந்திரி பழம் கிடைக்காத காலங்களில் முந்திரி பருப்பு வாங்கி தினமும் ரெண்டு ரெண்டு சாப்பிடலாம். இறைவனுக்கு பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்தினா அப்படின்னா முந்திரி பருப்பு அதிகமாக போட்டு நீங்கள் பாயசம் வச்சிங்க அப்படின்னாலே அது ஒரு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட தேவதை வீட்டில் வந்துடுவா. முந்திரி பழங்களை வந்து விரும்பி சாப்பிடுங்க. முந்திரி பருப்பு எப்போவுமே நீங்கள் சாப்பிடக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிக்கிங்க. அடுத்து வந்து அனுசம் நட்சத்திரம். இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து நம்ம எப்படி வந்து பழமாக எடுக்கிறதுன்னு கேட்கலாம். நெல்லிக்காய் வந்து சும்மாவும் சாப்பிடலாம், நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு சாப்பிடலாம், நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டு சாப்பிடலாம். இப்படி வந்து நெல்லிக்காயை உங்களுக்கு என்னென்ன வகையில் பயன்படுத்த முடியுமோ அப்படி நீங்கள் பயன்படுத்திட்டே இருங்க. அதிர்ஷ்டம் வந்து உங்கள் வீடு தேடி வரும். அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்டுவாள். அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வாழைப்பழம், பேர்ச்சம்பழம், அத்திப்பழம் இதெல்லாம் கிடைக்குதுன்னா உங்களுக்கு வந்து விரும்பி சாப்பிடலாம். வாழைப்பழம் வந்து கிடைக்காம போகாது, எல்லா எல்லா காலங்களையும் உண்டு. பேரிச்சம்பழமும் எல்லா நேரங்களையும் வாங்கி சாப்பிடலாம். அளவளவாக சாப்பிட்டே இருங்க. தினமும் சாப்பிடுங்க, அதிர்ஷ்டம் வரும். அத்திப்பழம் விலை ஜாஸ்தியாக உள்ள பொருள் தான். ஏன்னா அதிர்ஷ்டத்துக்கு உண்டான பொருள் அப்புறம் விலை ஜாஸ்தியாக தானே இருக்கும். அதை கொஞ்சம் வாங்கி கிடைக்கிற காலங்களை ஒன்று ரெண்டாக சாப்பிட்டுட்டே இருங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து எப்போவுமே வந்து இறைவனுக்கும் நீங்கள் இந்த பழத்தை வந்து அதிகமாக படைக்கும் போது அதிர்ஷ்டமும் தேடி வரும். நான் சொல்கிற பழம் எல்லாமே நீங்களும் சாப்பிடலாம், இறைவனுக்கு படைச்சிட்டு நீங்களே சாப்பிடலாம். தானம் கொடுக்க வேண்டிய பொருள் அல்ல, நீங்கள் சாப்பிட வேண்டிய பொருள். சரிங்களா? அடுத்து வந்து மூலம் நட்சத்திரம். இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான தே பழங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாவல் பழம். கிடைக்கிற காலங்களில் விடாதுங்க, விரும்பி சாப்பிட்டு வாங்கி சாப்பிடுங்க. மற்ற நேரங்களில் வந்து நாவல் பழத்துக்கு சம்மந்தப்பட்ட அந்த பால், பால் பாயசம் அப்படி நீங்கள் ச சந்திரன் சம்மந்தப்பட்ட உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவல் பழம். அடுத்து வந்து பூராடம் நட்சத்திரம். இந்த பூராடத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து தேங்காய், இளநீர். தேங்காய் வந்து நம்ம வந்து முழுசாக சாப்பிட முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னு தேங்காய் தேங்காய் பால் வச்சு சாப்பிடலாம், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம், தேங்காய் சம்மந்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அதே சமயத்தில் வந்து இளநீர் கிடைக்கிற காலங்களில் எப்பவும் கிடைக்கும். இளநீர் வந்து டெய்லி ஒரு இளநீர் குடிங்க, உடம்புக்கும் நல்லது, அதிர்ஷ்டமும் கூட. ஒரே காலில் ரெண்டு மாங்காய். சரிங்களா? அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும்.
அடுத்து வந்து உத்திராடம் நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம், செவ்வாழைப்பழம். அப்போ அந்த மாதுளம்பழம் வந்து நீங்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடலாம், செவ்வாழைப்பழமும் நீங்கள் விரும்பி சாப்பிடலாம். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று, செவ்வாழை மரம் வந்து வீட்டில் வச்சு வளர்க்க மாட்டாங்க. அதை வந்து காடுகளில் தோட்டத்தில் தோட்டத்தில் வச்சு தான் வளர்ப்பாங்க. பழம் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. மாதுளம்பழம் செடி வீட்டில் வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றி வந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து திருவோணம் நட்சத்திரம். இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பழங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரும்புச்சாறு. கரும்புச்சாறுலாம் ஒரு பழமாப்பா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு கொடுத்தா உணவை தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ கரும்புல வந்து என்னென்ன செஞ்சாலும் நீங்கள் சாப்பிடலாம். மண்டவெல்லம் அப்படி எடுத்துக்கலாம். கரும்புல செய்கிற பொருள் மண்டவெல்லம், மண் மண்டவளத்தில் ஆன சில உணவு வகைகள். அப்படியே வந்து மண்டவெல்லம், கரும்புச்சாறு. முதல்ல தினமும் கரும்புச்சாறு டெய்லி ஒரு ஒரு கிளாஸ் குடிங்க. உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், அதிர்ஷ்டமும் தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா விளாம்பழம், விளாம்பழம் ஜூஸ். சரி, இந்த விளாம்பழம் விளாம்பழம் ஜூஸ் வந்து எல்லா காலங்களிலும் கிடைக்காது. சீசன் வர்ற காலங்களில் வந்து நீங்கள் அதிகமாக அதை வந்து நீங்கள் இப்போ உணவாக எடுத்துக்கோங்க. நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும், அதிர்ஷ்டம் தேடி வரும். அதே சமயத்தில் வந்து அடிக்கடி கிடைக்கிற பொருள் தான் ஆப்பிள் பழம். டெய்லி ஒன்று ஒன்று நீங்கள் சாப்பிடலாம், அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும், சிறப்பாக இருக்கும், தொட்டெல்லாம் தொடங்கிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து சதயம் நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். முருங்கைக்காய் இது ஒரு பழமா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு கொடுத்த உணவை தான் சொல்கிறேன். முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கை மரத்தில் வர்ற அனைத்து வகையான உணவுகளும் சாப்பிடலாம். முருங்கைக்காயை வந்து பறித்து குழம்பு வச்சும் சாப்பிடலாம். முருங்கைக்காய் கீரை கீரை வதக்கியும் சாப்பிடலாம். முருங்கை அந்த கீரை ஜூஸ் போட்டும் சாப்பிடலாம். வேக வச்சு தண்ணி குடிக்கலாம். இப்படி முருங்கைக்காயை வந்து முருங்கை மரத்தில் வர்ற உணவுகளை வந்து என்னென்ன டிசைனில் நீங்கள் செய்வீங்களோ அந்த டிசைனில் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வீடு தேடி வரும். வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்புறத்தில் இடம் இருந்ததுன்னா ஒரு முருங்கை மரம் வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வாங்க. அதிர்ஷ்ட தேவதை வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா, வீட்டிலே இருப்பாள். அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி, மாங்காய். அதே சமயத்தில் வந்து நீர்ப்பூசணி. நீர்ப்பூசணி அப்படிங்கிறது வீட்டுக்கு திருஷ்டி சுத்துறதுக்காக வாங்கி கட்டுறாங்கல்ல, அதான் நீர்ப்பூசணி. அந்த நீர்ப்பூசணி சாப்பிடலாமான்னா கண்டிப்பாக சாப்பிடலாம். சாம்பார் வச்சு சாப்பிடலாம். அந்த மேலே சதையை எடுத்து ஜூஸ் அடித்து சாப்பிடலாம். தர்பூசணி தர்பூசணி பழ பழம் கிடைக்கிற காலங்களில் தர்பூசணி சாப்பிடலாம். மாங்காய் கிடைக்கிற காலங்களில் மாங்காய். இப்படி வந்து உங்களுக்கு உண்டான உணவுகளை வந்து அப்பப்போ அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிட்டே மாற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசலை வந்து தேரும். அதிர்ஷ்ட தேவதை வீட்டுக்குள்ளே வந்து இருப்பாள். எப்போவுமே வந்து அதிர்ஷ்டத்தை தேடி நம்ம ஓட ஓட வேண்டியதில்லை, அதிர்ஷ்டமே தேடி வந்துடும். சரிங்களா? அடுத்து வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தில் என்ன செய்யலாம்னா எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடலாம், ஊறுகாய் போடலாம். எலுமிச்சம்பழத்தை வந்து என்னென்ன டிசைனில் நீங்கள் வந்து செய்வீங்களோ அதை செஞ்சு அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் சம்மந்தப்பட்ட வகையில் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூட குறைவே கூடவே இருக்கும். எந்த ஒரு தெய்வத்துக்கும் வந்து நீங்கள் மாலை கட்டி போட்டாலும் அது அந்த மாலை கட்டி எலுமிச்சம்பழம் மாலை போடுறதும், எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வீட்டில் வாசலை வாசலை கட்டி போடுறதும், எலுமிச்சம்பழம் கூட வைக்கிறதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த கோயிலாக போய் நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, அங்கேருந்து கோயில் பூசாரி வந்து எலுமிச்சம்பழம் கொடுத்தாங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. அப்படி வந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வந்து மரத்தை வீட்டில் வச்சு வளர்த்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும்.
அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம் எல்லா காலங்களிலும் கிடைக்கும். இதுக்கு வந்து கால நேரம்லாம் கிடையாது. எப்போ வந்தாலும் ஆரஞ்சு பழம் பழமுதிர் சோலையில் போய் நீங்கள் பழக்கடையில் போய் கேட்டால் கொடுப்பாங்க. ஆரஞ்சு பழம் வாங்கி தினமும் ஒன்று ஒன்று சாப்பிட்லாம். அதே சமயத்தில் வந்து ஆரஞ்சு பழ அந்த தோல் இருக்குல்ல, தோலை வந்து எடுத்து அதை வந்து நீங்கள் அரைச்சி பொடி பண்ணி எப்படியோ பண்ணுவாங்க, பெண்கள் முகத்தில் போடுவாங்க. அப்படி போட்டாலும் உங்கள் முகம் வந்து அதிர்ஷ்ட லட்சுமி மாதிரியே இருக்கும். அப்போ எப்போவுமே வந்து ஆரஞ்சு பழத்தை நீங்கள் விட்டுறாதுங்க. ஆரஞ்சு பழத்தை அந்த தோலை வந்து நீங்கள் வந்து காய வச்சு அதை பொடியை அடித்து ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் முகத்தில் போடும்போது உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்ட தேவதை போல் உங்களோட முகம் காட்சி அளிக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அது தொடர்ச்சியாக நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். எப்போவுமே வந்து அதிர்ஷ்டம் வந்து அதுவாக வரும். அது அவங்க தலையெழுத்து தகுந்த மாதிரி வரலை என்ன பண்ணுறது? இயற்கை வந்து எல்லா விஷயத்தையும் கொடுத்துருக்குது. நம்மளுக்கு என்னென்ன உணவு தேவை, என்னென்ன பொருள் தேவைன்னு அந்தந்த பொருட்களை நம்ம கைக்குள்ள வச்சுக்கும் போது அதிர்ஷ்டமான பொருட்களை கையில் வைக்கும்போது கையில் வரும். ஏன்னா நல்லவங்க கூட சேரும்போது நான் நல்ல புத்தி வருது, கெட்டவங்க கூட சேரும்போது கெட்ட புத்தி வருது இல்லை, அது போல தான். அப்போ நீங்கள் நீங்கள் சில பேர் கேட்கலாம், எப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் சாப்பிட்டா மட்டும் அதிர்ஷ்டம் வந்துடும் அப்படிங்கிற சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும் இருக்கும் ஏன் வராது? நல்லவங்க கூட சேர்றீங்க, நல்லவங்களுக்கும் நல்ல நல்ல பழக்கம் வருது. சினிமா தியேட்டருக்கு போகிறீங்க, அங்கே போய் சந்தோஷமாக இருக்குமா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. கோவிலில் உட்காரும்போது பக்திங்கிற ஒரு சூழல் உருவாகுது. ஜிம்முக்கு போகும்போது எக்ஸசைஸ் பண்ணுங்கிற ஒரு ஒரு உருவாகும் போது ஏன் இந்த ப இந்த இதை வச்சா மட்டும் உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் வராது? வரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ஏன்னா எல்லாமே அனுபவத்தில் எடுத்த பரிகாரம் தான். செஞ்சு பாருங்கள், பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது போல் ஜோதிட பரிகாரங்கள், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரங்கள்னு சொல்லி என்னுடைய சேனலில் வந்து நிறைய போட்டிருக்கிறேன். சேனல் நேம் வந்து ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வேணுங்கிற அனைத்து தகவலும் அதில் இருக்குது. நீங்கள் வந்து தேடி பார்த்தீங்கன்னா சரி, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.